பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் பெரணமல்லூர் ரோட்டரி சங்கம், செய்யாறு உதவும் கரங்கள், சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தின. இந்த முகாமிற்கு பெரணமல்லூர் ரோட்டரி சங்க தலைவர் சிவமுத்து தலைமை தாங்கினார். செய்யார் உதவும் கரங்கள் பொருளாளர் ரவிபாலன் முன்னிலை வகித்தார். இந்த முகாமை செய்யாறு உதவும் கரங்கள் நிறுவனர் ஆதிகேசவன் துவக்கி வைத்தார். இதில் அகர்வால் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் கிட்டப்பார்வை, தூரப்பார்வை உள்பட பல்வேறு பரிசோதனைகளை 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு செய்து அவர்களுக்கு சொட்டு மருந்து, மாத்திரைகளை வழங்கினர். மேலும் 19 நபர்களுக்கு கண்ணில் புரை நீக்குவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் செய்யார் உதவும் கரங்களைச் சேர்ந்த சண்முகம் ஆனந்தன், பெரணமல்லூர் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் தங்கவேலு, மேகநாதன், ராமசாமி, சி. குமார், கோபாலகிருஷ்ணன், கே. குமார், மாலவன், சுகுமாரன், அருண், முனியப்பன், ஜவஹர், வேதநாயகம் உள்ளிட்டவர்கள் கண் பரிசோதனை செய்து கொள்ள வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர்.